கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் பதினெட்டு முப்பது. தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமானவர். அன்பானவர்களே, தேவனுடைய வழி உத்தமமானது. தவறான வழியில ஒரு நாளும் தேவனுடைய வசனங்கள் வழிகாட்டுவது கிடையாது. தவறான செயல்களை செய்யும்படியாக ஒரு நாளும் கர்த்தருடைய வசனம் வழிகாட்டுவது கிடையாது. எப்பொழுதுமே ஒரு தனி மனித வாழ்க்கையின் நன்மைக்காக, ஒரு தனி மனித வாழ்க்கையின் ஆசீர்வாதத்திற்காக இந்த கர்த்தருடைய வசனங்கள் நம்மை வழிநடத்த வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவர் வசனங்களை இந்த உலகிற்கு கொடுத்திருக்கிறார். இப்போ இந்த வசனங்கள் எல்லாம் உத்தமமானது, அதில் எந்த விதமான தவறும் கிடையாது, அவரில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அவருடைய வழிகள் அப்படி. இந்த வழியில தான் போகணும், இந்த வழியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு பரிசுத்தமான வழியை அவர் காண்பிக்கிறார். எதன் வழியாக காண்பிக்கிறார்னா அவருடைய வார்த்தைகளின் வழியாக. சரி, அடுத்து சொல்கிறாரு அவருடைய வசனங்கள் புடமிடப்பட்டது அப்படிங்கிறார். புடமிடப்பட்டதுன்னா என்னன்னா தேர்வு செய்யப்பட்டது. பல சோதனைகளுக்கு பின்னால் இந்த வசனங்கள் எழுதப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியுமா என்னமோ தெரியல, ஆதியாகம புஸ்தகம் வந்து ரொம்ப நாட்கள் வந்து வேதாகமத்தில் சேர்க்கப்படவே இல்லை. ஏன்னா மனிதர்கள் உருவாகிறதுக்கு முன்னால் இந்த உலகத்தை உண்டாக்கின விஷயத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க, இது எப்படி சாத்தியமாகும், அதை யார் பார்த்துருப்பாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஆராய்ச்சி ஆதியாகம புஸ்தகத்தில். கிரியேஷன், அதாவது வந்து கடவுள் இந்த உலகத்தை உண்டாக்குனது, மனுஷனை உண்டாக்குனது, இப்படிப்பட்ட பல கிரியேஷன் வந்து அந்த ஆதியாகம புஸ்தகத்தில் இருக்கிறதுனால இதை யார் நேரில் பார்த்தாங்க, யார் பார்த்துருக்க முடியும் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய ஆராய்ச்சிக்கு பிறகுதான் ஆதியாகம புஸ்தகம் பரிசுத்த வேதாகமத்தில் திருவிவிலியத்தில் சேர்க்கப்பட்டது.
எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, புடமிடப்பட்ட வசனங்கள். இந்த வசனமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணி தேர்வு பண்ணி அது உண்மையாக இருக்குமா இருக்காதாங்கிற ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சிக்கு பிறகு தான் இந்த வசனங்கள் வேதத்தில் சேர்க்கப்பட்டிருக்கு. அப்போ அவருடைய வார்த்தைகள் எல்லாம் புடமிடப்பட்டது. கர்த்தர் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் புடமிடப்பட்டு ஒவ்வொரு மனிதனையும் நன்மையான வழியில் நடத்தக்கூடிய வசனங்களாக இருக்கும். அப்போ இங்கே சொல்கிறாரு, அவரை நம்பி இருக்கிற அனைவருக்கும் அவர் கேடகமாக இருக்கிறார். நல்லா பாருங்க, கடவுளுடைய வழியில், அதாவது வந்து உத்தமமான வழி, கடவுள் காட்டுகிற வழி உத்தமமான வழி. அந்த உத்தமமான வழியில் நடந்து புடமிடப்பட்ட அவருடைய வார்த்தைகளை பின்பற்றி அதை கடைபிடித்து அதன்படி நடக்கிறவர்கள் நிச்சயமாகவே கர்த்தரை நம்பி இருப்பாங்க. ஏன்னா இவர் தான் நமக்கு நன்மை செய்கிற கடவுள், இவர்னால் மட்டும்தான் நமக்கு நன்மை செய்ய முடியும், இவர் தான் வந்து நம்மை சரியான பாதையில் நம்மை நடத்த முடியும் என்று அவரை நம்பி இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அவர்களுக்கு அவர் கேடகமாக இருப்பார். கேடகம்னா பாதுகாப்பு, மிகப்பெரிய பாதுகாப்பு. எப்படி ஒரு போர் வீரனுக்கு கையில் இருக்கிற கேடயம் பாதுகாப்பாக இருக்கிறதோ, ஒரு நகரத்திற்கு சுற்றிலும் இருக்கக்கூடிய சுற்றுச்சுவர் பாதுகாப்பாக இருக்கிறதோ, ஒரு வீட்டிற்கு எப்படி சுற்றுச்சுவர் பாதுகாப்பாக இருக்கிறதோ, ஒரு தேசத்திற்கு எப்படி படை வீரர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களோ, அதுபோல கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு அவரே மிகப்பெரிய பாதுகாப்பாக இருப்பார். அன்பானவர்களே, இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நாம் கர்த்தருடைய வழியில் நடந்து புடமிடப்பட்ட அவருடைய வசனங்களை நாம் ஏற்றுக்கொண்டு அவரை முழுமையாய் நம்பி இருக்கிற போது நிச்சயமாகவே நாம் பாதுகாப்பாக இந்த உலகத்தில் வாழ முடியும். அது மட்டும் இல்லை, நம்முடைய வாழ்க்கை பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வாழ்க்கையைத்தான் வாழ முடியும் என்பது நிச்சயம். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் கர்த்தருடைய வழியில் நடக்க துவங்குவோம். கர்த்தருடைய புடமிடப்பட்ட வசனங்களை வாசிப்போம். அவரையே நம்பி இருப்போம். நிச்சயமாக கடவுள் நம்மை பாதுகாப்பாக வைத்திருப்பார், சமாதானத்தோடு வைத்திருப்பார். அது மட்டும் இல்லை, அவருடைய அன்பில் நாம் நிலைத்திருக்கும்படியாக கர்த்தர் செய்வார். உங்களுக்கு எனக்கும் கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை தருவார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் உமது உத்தமமான வழியை பின்பற்றி உமது புடமிடப்பட்ட வசனங்களை வாசித்து ஆண்டவரே அதை அனுதினமும் அசை போடுகிற பிள்ளைகளாக இருக்க நீங்கள் கிருபை பாராட்டுங்க. உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம். நீர் எங்களுக்கு அரணான கோட்டையாக பாதுகாப்பாக இருக்கிறதுனால உமக்கு நன்றி, ஸ்தோத்திரம். தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.